மே மாதம் 22ஆம் தேதி அஸ்வெசும பெறுகின்றவர்களுக்கு, அதுவும் மே மாத கொடுப்பனவை எதிர்பார்த்திருக்கின்றவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு காலை பொழுதாக விடிந்திருக்கிறது. அஸ்வெசும மே மாதத்துக்கான கொடுப்பனவு உங்களுடைய வங்கிகளுக்கு வந்திருக்கிறது. சில வங்கிகளுக்கு பிஓசி வங்கிக்கு காலை நேரத்திலேயே வந்திருக்கு. காலை 5 மணியிலிருந்து அவர்களுடைய பணம் அவர்களுடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. ஏனைய வங்கிகளில் இருக்கிறவங்க சில நேரங்களில் காலை நேரத்தில் பார்க்குற நேரம் உங்களோட வங்கிக்கு காசு வராமல் இருக்கும். ஏன்னு சொன்ன காரணம், லட்சக்கணக்கான மக்களுக்கு இன்றைய தினம் காசு வந்து வங்கிக்கு வந்திருக்கு. அதனால் சில வங்கிகளுக்கு காசு வாரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். எனவே அப்படி லேட் ஆகிற சந்தர்ப்பங்களில் சில நேரங்களில் நீங்கள் கோவப்படுவீங்க, ஐயோ நாங்கள் காணொலி பார்த்துட்டு தானே வந்தோம், காசு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தீங்க, ஆனால் காசு வரலைன்னு சொல்லி அவசரப்பட்டு நீங்கள் என்ன செய்வீங்க, கமெண்ட்டில் வந்து போடுவீங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், காலையில் ஒரு 9 மணி 10 மணிக்கெல்லாம் போகாமல் ஒரு 11 மணி 12 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் சகலருடைய வங்கி கணக்குக்கும் காசு வந்துடும். பிஓசி கணக்கு வைத்திருக்கின்றவர்களுக்கு காலை பொழுதிலேயே காசு வந்திருக்கு. நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜில் போட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வந்த இந்த காசு வந்த மெசேஜை வந்து போட்டிருந்தாங்க. நீங்கள் மெசேஜை ஆக்டிவ் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வங்கிக்கு காசு வந்துட்டுன்னு சொன்னால் நீங்கள் போயிட்டு பேங்க்கில் எடுக்கலாம். அப்படி வராதவங்க ஒரு 11 மணி மாதிரி அல்லது ஒரு 12 மணி மாதிரி பகல் நேரங்களில் போயிட்டு நீங்கள் வங்கிக்கு காசை பெற்றுக்கொள்ளலாம். எஸ்எம்எஸ் அலர்ட்டை ஆக்டிவ் செய்து வைத்திருக்கிறவர்களுக்கு காசு வந்திருக்கிறதுங்கிறது தெரியும். ஆக்டிவ் பண்ணாதவர்களுக்கு தான் இந்த காணொலி. எனவே இன்றைய தினம் அஸ்வெசும பெறுகின்ற சகல மக்களும் உங்களுடைய வங்கி கணக்குகளில் நீங்கள் காசை பெற்றுக்கொள்ளலாம். இந்த செய்தி உங்களுக்கு சந்தோஷமான செய்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதுவரைக்கும் வங்கிக்கு போயிட்டு யாராவது காசு எடுத்திருந்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் காசு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எஸ்எம்எஸ் அலர்ட் யாராவது ஆக்டிவ் பண்ணி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், உங்களுக்கு அப்படி வந்த எஸ்எம்எஸ் ஆம் எனக்கு வந்திருக்கு, காசு வந்துட்டு அப்படிங்கிற மெசேஜை நீங்கள் கீழே கமெண்ட்டில் போடலாம். எனவே உங்களுக்கான செய்திகளை ஆராய்ந்து சரியான தகவல்களை தருவதுதான் எங்களுக்கு மிகவும் விருப்பமான ஒரு விஷயம். அதன் அடிப்படையில் நாங்கள் குறிப்பிட்டதை போன்று இன்றைய தினம் உங்களோட வங்கிக்கு காசு வந்திருக்கு. எனவே எல்லோருமே சந்தோஷமாக அந்த கொடுப்பனவை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் அமையட்டும்.